ஆனால் என்னவா ஸ்கூல் போக விருப்பம், அப்புறம் போனோன்னே தனக்கு தலைக்கு சுற்றுது மண்டை கடிக்குன்னு கோல் பண்ணுவான்.
மனதில்
போகிறதுக்கு அடிக்கணும்ன்றே சொல்லியிருக்கேன் எனக்கு எத்தனை நாளா. அப்போ போக விருப்பம் ஸ்கூலுக்கு, இப்போ போகிறே இல்லை, வருத்தம் தானே.
சிதைத்தும் மறக்காதோ.
பயந்தான் வீட்டில் வச்சிருக்காத பயந்தான். நான் என்ன செய்கிற பிள்ளை கேளாதானே, விட்டு எதுவும் நடந்துண்டா ஒன்றும் செய்யலாதானே. அதுக்கு முன்னுக்கு நான் புள்ளியை பாதுகாக்கணும்.
தானே வந்து சிக்கிக் கொண்டு சில ஆசைகள் சேகரித்து
அள்ளி கொடுத்து ஆனால் ஒரு பிள்ளைக்கு கவலையே கொடுத்துருக்கு. பிறகு இப்போ தொடர்ந்து மழை பெய்ய சாதவா தூர்னாவே ஜானை வருது. இஞ்சி பாருங்க, எங்களோட வீட்டு எத்தனை ஜானை வந்திருக்கு. இஞ்சி இவ்வளோ காலத்துக்கு அரசாங்கம் ஒரு உதவின்றது இல்லை. இங்கே பாருங்க, இதுக்கு இப்படி தண்ணி அள்ளி வைப்போம்.
போவான்னு கூட தெரியல. முள்ளுக்கம்பிக்க விழுந்தாலும்.
வணக்கம் உறவுகளே, இன்னொரு புதிய காணொலியோட சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் இப்போ எங்க நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா, கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய அழகாபுரி ஒரு காட்டுக்குள்ள நிற்கிறேன். ஏன் இந்த காட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காட்டுக்குள்ள தனிச்சு வாழக்கூடிய ஒரு பெண் ஒரு ஆளை தான் சந்திக்க வந்தாங்க. ஏன்டா அப்படி காட்டுக்குள்ள தனியாக வாழ்றன்றது அது எவ்வளவு தைரியம் வேணும்னு சொல்லலாம். ஏன்னா ஜான காடு, அந்த அளவுக்கு வரக்கூடிய ஜான காடு. அதை விட பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருக்கணும் அந்த அக்காவோட. அதோட 4 பிள்ளைகள் அந்த அக்காவுக்கு. அவனுடைய அந்த வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும் தான் இந்த காணொலியோட பார்க்க போறோம். ஏன்னா அப்படி ஒரு காட்டுக்குள்ள தனியாக வாழ்றன்றது அது எல்லாருமே முடியாத விஷயம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சேனலை ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
வணக்கம், எங்களோட பேர் திலீபன் மீரா. எனக்கு 4 புள்ளிகள் இருக்கிறோம். நாங்கள் முதல் ஜஃப்னா இருந்தனாங்க, அப்புறம் வாடகைக்கு வீட்டு ஒன்றாக இங்கே கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிறோம். பிறகு பார்த்தோம் அந்த வாடகைக்கு இருக்கிற இடத்துலையும் பிரச்சனை இல்லை. கரண்ட் காசு இப்போ கூட தானே வருது, அது கட்டணும் அப்படியெல்லாம் ஆட்கள் கதைக்கிறதுல நாங்கள் எங்களோட காணிக்கு இருக்கணும்னு ஜிஎஸ் மூலமாக கதைச்சேன். எனக்கு இந்த காணி 2013 8ஆம் மாதம் 22ஆம் தேதி தந்தது எங்களோட காணி. நான் காணியை தர மகளுக்கு வருத்தம் வந்துட்டு அப்போ காணியில் இருக்கையில் நாங்கள் ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கே எல்லாம் திரிஞ்சு இது காடை பற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் சமுத்தி தந்தது எங்களுக்கு. சமுத்தி வந்து தான் இந்த காணியெல்லாம் துப்புராக்கி நாங்கள் இருக்கிறோம். பிறகு என்னால் முடிஞ்ச அளவு ஒரு லோன் எடுத்து இந்த வீடு கட்டினோம். ஒரு நிறுவனம் கொஞ்சம் உதவி செய்தது எனக்கு, வீடு கட்டினோம் நாங்கள். யானை வருது, யானைக்கு என்ன செய்கிறேன்னு எனக்கு என்ன ஒன்றுமே தெரியலை உண்மையாகவே. 1 2 வந்தால் பிரச்சனை இல்லை, 5 6 வருது. தோட்டமைக்க ஆசைங்க, சின்ன தோட்டம் எங்களால் முடிஞ்ச அளவு என்ன ஒரு வீட்டை தண்ணி அள்ளி தான் வச்சுருக்கோம். கொச்சி எல்லாம் காய்க்குது, கத்திரிக்காய் வச்சுருக்கிறேன். கொச்சி இப்போ தண்ணி கொஞ்சம் அள்ளி கொண்டு வந்து ஊற்றல, வேறு காஞ்சி போச்சு.
தண்ணிக்கு எங்கே போறீங்க?
தண்ணிக்கு இதுலேருந்து இன்னொரு அரை மைல் தூரம் இருக்கும். அந்த அக்கா விட்ட போகணும். அவன் மனுஷன் இல்லை தான் 2 புள்ளிகள் ஐயோ, தண்ணி வருது இல்லை எங்களுக்கு. நான் 2-4 வருஷமாக வீட்டை விட குளிக்கிறது, குடி தண்ணி எல்லாம் நாங்கள் எடுக்கிறோம். நாங்கள் யானை இந்த வேலை இந்த மெயின் இது எங்களோட பெரிய எங்களுக்கு தெரியாது. யானையே வாரன்னு எங்களுக்கு தெரியாது. காணி தந்துட்டீங்க, அரசாங்கம் தான் தந்தது. ஒரு ஜிஎஸ் முதல் இருந்தவர், அவர் பேர் ஞாபகம் இல்லை, அவர் தந்தவர். காணி தந்து இதுக்குள்ளே இருங்க புள்ள, உனக்கு புள்ளிகள் காணி இல்லாமல் இருக்கல தானே இந்த காலத்தில். அப்போ காணியை நான் துப்புராக்கி என்ன செய்யற, யானை என்ன இருக்க தந்தவர் இல்லை. யானை 1 2 வந்தால் நான் 6 7 வரும். உண்மையாகவே எனக்கு பிள்ளைகள் நல்ல விருப்பம், கடவுளுடைய விருப்பம். எனக்கு சரியான கவலை. இவா வேற, இவா வருத்தம் வந்தது பிறகு எனக்கு அந்த அவரும் சில நேரம் சொல்லுவார், உன்னார நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு ஒரு கவலை சொல்லிக்க எனக்கு சரியான ஃபீலிங் வராது. ஆனால் நான் பிள்ளைகளுக்காக வாழணும், நான் உழைச்சி பார்க்கணுன்றதுக்காக நான் வேலைக்கு போகிறேன். நான் இப்போ இவா வேற போகிறேன், நான் வேலைக்கு வீட்டிலே இருக்கிறேன். வீட்டு தண்ணி வசதி இல்லைங்கட வீட்டு தற்காலிக வீடு தான் இது. இந்த கொங்கிரீட் போட்டு அத்திவாரம் போட்டு இந்த நிலம் கட்டல, நான் சும்மா தற்போதைக்கு மேலார கட்டி இருக்கிறேன். ஏன்னா ஓலைக்கொட்டியில் எத்தனை காலம் யானை வந்து ஒரு கதைக்கு அது இடிச்சா போய், இதுவும் பயம்தான். யானை வருது பயம். கிச்சன் எனக்கு ஓகே இல்லை. அப்படி வந்து மழை காலம் ஏதாவது மூடி கட்டி சமையல். உங்களை தண்ணி வசதி இல்லை. தோட்டம் வைக்க விருப்பம் எங்களுக்கு, தோட்டம் வச்சிருக்கிறோம். பிள்ளைக்கு வருத்தம் எனக்கு. 4 புள்ளிகள் எனக்கு. ஒரு ஆள் அம்மா விட்டு நிற்கிறா சின்ன ஆள்.
நீங்கள் எவ்வளோ காலம் இந்த யானை காடு செஞ்சு இருக்கிறீங்க? தெரியாமல் வந்தீங்க, தெரிஞ்சானு சொல்லுங்க வந்தீங்க இந்த
எங்களுக்கு யானை காடுன்னு தெரியாது. நாங்கள் வந்து இருந்து ஒரு மாதத்தார யானை வந்தது. பிறகு இப்போ தொடர்ந்து மழை பெய்ய சாதவ தூர்னாவே யானை வருது. இங்கே பாருங்க, எங்களோட வீட்டு எத்தனை யானை வந்திருக்கு. இங்கே இங்கே பாருங்க அடையாளங்களை யானை. இந்த இந்த ஒரு பாதை இந்த இங்கே பாருங்க, இந்த அப்படி இந்த சைட்டாக அப்படி அந்த வெளியேற போவோம். எங்களுக்கு 1 2 வந்தால் பிரச்சனை இல்லை, 6 7 யானை வருது உண்டா. இங்கே எல்லாம் யானை வந்த அடையாளம். என்ன செய்யறது, இருக்கிறோம். பயம்ன்றது எனக்கு இல்லை, பிள்ளைகளார பையன். யானை வந்து எனக்கு ஏதோ செய்யுதான், நான் ஓடலாம், எங்கேயாவது ஓடலாம், சின்னாக்கள் ஓடலாதானே. யானை வரும்.
இது வரைக்கும் என்ன பாதிப்பு கிடைச்சது என்ன யானையால் வந்ததால்?
யானை வந்து எங்கள் இவ்வளோ காலமாக ஒரு பிரியோசனம் என்னன்னு சொல்கிறது, அரசாங்கம் யாருக்குமே நான் எங்கேயும் போய் ஒரு லெட்டர் கொடுக்கல யானை வருது கொள்ளுதுண்டு. அவைகளுக்கு தெரியும் ஜிஎஸ் யானை வருதுன்னு வடி மட்டும் எனக்கு எடுத்து தருவார் ஜிஎஸ் மூலமாக. வேறு எந்த உதவியும் யானை வருதுண்டு இல்லை. அவை இதுக்குள்ள வந்து போன கிழமைக்கு ஒருக்கா யானை வரைக்க புரோஸ்காட் வந்து அவைய சேராக்களும் இங்கே நின்றவைய ஒரு நாள் நின்றவை எனக்கு பாதுகாப்பு. அதுவும் 5 யானை வந்து இந்த காட்டுக்கு ஏன் நின்றுட்டு நான் ஒன்றும் செய்யல. அது இஞ்சால நான் தனியாக சுற்றி வர காடு. இப்போ இதில் 9 ஏக்கர் காணி காடு நடுவுக்க தான் நான் இருக்கிறேன் இந்த காணி. இப்போ நான் ஒன்றும் செய்யலை. அந்த காணிக்காரன் துப்பராக்குறதுக்கு அவைகளுக்கும் விருப்பம் இருக்கோ இல்லையோ தெரியல. ஆனால் நான் காணிக்கு இருக்கணும், அதான் இந்த குறிக்கோள். 4 பிள்ளைக்கு நான் இந்த காணியிலேருந்து நான் ஒரு தென்னம்பிள்ளைய வச்சு நான் தேங்காய் பிடிங்கி சீவிக்கணும்னு ஒரு ஆசை. தண்ணி இல்லை, நாங்கள் தோட்டம் வச்சிருக்கிறோம், எந்நேரம் முடியும்ட்டு என் புள்ள, எங்கட ஆம்பளை புள்ள அவரால் இதுக்கு உண்மையா.
எனக்கு என்னன்னு சொல்கிறேன், என் அப்பா உண்மையா அண்ணா ஏன்னா தண்ணியில் தெருவர் எனக்கு இயலாட்டி இப்போ உடையில அது காய்ச்சல். அம்மா வாங்க நீங்கள் ஒழுங்குங்க தான் தான் வில்பர போய் தண்ணியிலே போய் பாருங்க, அந்த கிண்ணத்துக்கு ஊற்றி வச்சுக்கிறார்.
சரி.
உண்மையா சீரியஸா அண்ணா, உண்மையாக எனக்கு மகன் எங்களோட மனுஷனை விட பெஸ்ட்டு எல்லாத்துலேயும் மகன் எனக்கு உண்மையாக உயிர். எனக்கு தண்ணி இல்லை தான் நான் அள்ளி வைப்பேன், அவர் குடிக்க கழுவ நான் குடிக்க நான் எடுப்பேன். தண்ணி
அரசாங்கம் வந்து உங்களுக்கு இப்போ யானைக்கான பாதுகாப்பாடு செய்யறதுக்கு ஒன்றும் உதவி செய்யலையோ?
ஒன்றும் எங்களுக்கு உதவின்றது அரசாங்கத்தார ஒரு நாளும் அறியணும். இவ்வளோ நான் கல்யாணம் செய்து 15 வருஷம் ஆகுது. இவ்வளோ காலத்துக்கும் அரசாங்கம் ஒரு உதவின்றது இல்லை. இங்கே பாருங்க, இது இப்படி தண்ணி அள்ளி வைப்போம். இதுகள்லாம் அள்ளி ஒவ்வொரு ஒரு கண்டுக்கும் முகம் கழுவி இந்த தண்ணியை விட்டு தான் நாங்கள் பராமரிக்கிறோம்.
சரி
பாருங்க, கொச்சி சில இடங்கள்ல காய்க்காதங்கிற விட காய்ச்சி காய பிடுங்குறோம். கரைக்கு மரவழி வச்சிருக்கேன், யானை வந்து பிடுங்கும் பயம்.
சரி
அப்படி வந்து நான் கத்தரிக்காய் வச்சுருக்கேன், வெங்காயம் வச்சுருக்கேன், ரெண்டு தரம் பிடுங்கிட்டேன் கரைக்கு.
சரி.
திருப்பி இப்போ ஒருக்கா கொஞ்சம் போட்டிருக்கேன். ஒரு நாள் வரேன்
அது என்ன நாளைக்கு போய் தமிழில் தானே கொஞ்சம்
இல்லை, கொஞ்சம் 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 நாளைக்கு. இப்போ நான் இன்றைக்கு ஒரு 15 நாளைக்கு பிடுங்கலாம் இது. ஓ ஓ பிடுங்கல, இப்போ தண்ணி ஊற்றிட்டு பிடிங்க.
இது பண்ணிடலாமோ?
இன்றைக்கு ஒரு வர சத்தியமாக வர வர.
சரி.
இப்போ என்னன்னு சொல்கிறது, யானை வருது. யானைக்கு எந்த ஒருத்தர் ஒரு மூவன் எடுக்கினம் இல்லை, ஒன்றும் இல்லை. சரியான ஒரு என்னன்னு சொல்கிறது, புள்ள அவர் கோவம் சண்டை வரும், தாய் வீட்டை கோச்சு கொண்டு போவார்.
என்ன வேலை செய்கிறாரு?
மனுஷன் இருக்கு, அவர் கூலி வேலையை போவார், சண்டை வரும் விட்டுட்டு போயிடுவார். நான் இந்த காட்டுறேன் என்ற பிள்ளைகளோட தனியாக இருப்பேன். நான் முந்த நாளும் சண்டை போட்டு தாய் விட்டேன், நில்லுங்க போங்கன்னே சொல்ல மாட்டேன். என்னால் முடியும் என்ற பிள்ளைகளை பார்க்க. பிள்ளைகளை தவிர வேறு என்ன எனக்கு பிள்ளையெல்லாம் முக்கியம்.
பிள்ளைய படிக்கணுமா?
ஓ படிக்கணும், அவர் படிக்கிறார் 8ஆம் ஆண்டு. அவள் ஸ்கூல் போகிற இல்லை, வருத்தம் தானே.
அவ
அவள் நேசரி போகிறா, மகள் சின்னவா. மற்ற அம்மா ஒழுமே இல்லைங்கோ, எல்லாம் ஒரு பிள்ளை இருக்கிறா, அவள் அங்கட அம்மாவிட நிற்கிறா.
சரி.
போவா டியூஷனுக்கு, ஸ்கூல் போகிறே இல்லை. அம்மா எனக்கு இயலாத மாட்டா, இயலாத பிள்ளைய வைப்புறுத்தி அனுப்ப இல்லாதானே.
போயிடாத.
அப்போ இவ போகிறதே இல்லை ஸ்கூல். என்ன முறை அக்கா ஒரு கொப்பி அதுகள் கொடுத்து டியூஷனுக்கு விடுவேன். 500 ரூபா அவியலும் மாதம் 3 பேர் போயினும் 2000 கேட்பிடும். அதுவும் எனக்கு கட்டுறதுக்கு எப்படியே நான் ரோலிங் நான் வேலையை போனான், இப்போ கட்டினான். இப்போ கொஞ்சம் கரைச்சல். ஆனால் பிள்ளைகள் படிக்கணும், அவர் படிக்கணும், மற்றவா படிக்கணும். இவா எனக்கு பிள்ளையா இருந்தால் காண மாதிரி இருக்குது உண்மை அண்ணா வரைய வேற அவ இப்போ நேசரி போகிறா சொல்லி கூட அப்படி வாழ் சின்ன வேறு என்ன வீடு அரசாங்க வீடும் வருவதில்லை தானே எங்களுக்கு.
அது சரி. மழைகளுக்கு காற்று அடிச்சு வெள்ளம்.
வரும் உள்ளுக்கெல்லாம் தண்ணி வரும். கிச்சின் மழை பெய்தா துப்புரவு சமைக்கவே இல்லை அதுங்களுக்கு.
ஒன்றும் இப்போ அடைப்பு திறப்பில்.
அடைப்பில்லை. இது நான் ஒரு சமுத்தி வரைக்கும் அந்த சமுத்தி 10,000 தந்தவிய 10,000 வரைக்கும் இந்த தகரத்தை மட்டும்தான் இன்னார் எடுத்து போட முடிஞ்சது. இனி யானை வரும், ஒன்றரை நாளைக்கு யானை ஒவ்வொரு நாளும் வரும் எங்களுக்கு.
சரி.
யானை கலச்சியே நெத்திர விடுவில்லை சில நேரம். நான் இத்தனை நாள் அந்த வருத்தம்டா எனக்கு நெத்திர தான் வருத்தம். இப்போ
கூடுதலாக
6 மணிண்டாவே நாங்கள் முத்தத்துக்கு நான் இவிய வர மாட்டேன், நான் பெறுவேன். நான் வந்து எந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு உடுப்பு துவைக்கணும்னாலும் தண்ணியில் கொண்டு வந்து இதுக்குள்ளே வச்சு துவைப்பேன். லைட்டு அடிக்க மாட்டேன். இந்த நிலவு வெளிச்சத்துல இருந்த எல்லா வேலையும் செய்வேன். கரண்ட் இல்லை தானே, விளக்கு 8 மணியோட நூற்றுருவோம். யானை வந்தால் பையன் தானே நூற்றுருவேன். கரண்டுனாலும் ஒரு சைடு டோச்சுக்கும் பெரிய உடாச்சு டோச் ஒன்று இருந்தது, பெரிய டோச்சு மகன் புறா அது விழுந்தவங்கள்ட்ட உடைஞ்சிட்டு அவ என்ன செய்யறது? அவர் வேலைக்கு இருந்து போனால் அனுப்புவார் தாய் விட்டது. அவரும் சண்டை பிடிக்கிறது, குடிச்சர். பிறகு அதோட மனுஷனாலும் கொஞ்சம் விலத்தி இருக்க எனக்கு நல்லது தானே. பிள்ளைகளோட இருக்கிறோம், 4 பிள்ளைகள். யானை வருது, வேறு என்னன்னு சொல்றது எனக்கு ஒன்றும் சொல்லே இல்லை. கஷ்டம் எனக்கு, சரியான கஷ்டம். என் பிள்ளையார தான் எனக்கு சரியான கவலை.
பார்த்தீங்கன்னா தெரியுது, ஃபுல்லாக சுற்றி வர காட்டுக்குள்ளே ஒரு நடுவில் இருக்கணும். உண்மையிலே எங்களுக்கு இதில் வந்து நீங்கள் பயமாக தான் இருக்குது. ஏன்னா அழகாக மாங்காய் இருந்துட்டு வந்து இப்படி ஒரு காடுகளை பார்க்க பயமாக இருக்குது. சுற்றி வர காடு தான் இருக்குது. ஏன்னா எந்த விதமான அடைப்புறவுமே இல்லை. அந்த அந்த வேலி மட்டும்தான் போட்டிருக்குது. மிச்ச வேலி எல்லாமே ஓப்பனாக தான் இருக்குது. அது யானைகள் வரக்கூடியதுக்கான வாய்ப்புகள் பெரிய அந்த பாதைகள் கூட இருக்குதுன்னு சொல்லலாம். இங்கே விவசாயம் செய்கிற அளவுக்குமே தண்ணி வசதி இல்லை. அதை விட பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக இருக்கிறதுக்கான வேலிகள் கூட இல்லை. அதை விட வீட்டு எல்லாமே பார்த்தா தெரியுதானே, சும்மா இது போடாமல், அதாவது அத்தியாரம் எதுவும் போடாமல் சும்மா கட்டி இருக்குது. இது யானை வரமாக இருந்தாலும் சும்மா தட்டினாலே எல்லாம் உடஞ்சி கொண்டு நிலைமையெல்லாம் இருக்குது. வேண்டு இப்படி ஒரு காட்டுக்குள்ள இப்படி ஒரு தனியாக ஒரு பொம்பளை போய் இருக்கிறன்றது பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இப்படி இருக்கிறதுக்கான தைரியம் வந்து எல்லாருக்குமே இருக்காது. தொடர்ந்து பாப்போம் எப்படி இருக்கிறத பற்றி. பார்த்தீங்கன்னாலே தெரியுது எவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி. இவங்க இந்த காட்டுக்குள்ளே வர்றதுக்கான பாதையை காட்டுறேன்னு தொடர்ந்து பாருங்க. நான் இப்படி இருக்குன்றதை பற்றி எவ்வளோ குறுகலான பாதையும் எவ்வளவுக்கு வந்து ஒரு அவசரத்துக்கு கூட ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு வாகனமும் வர முடியாத பாதைன்னு தான் சொல்லணும். தொடர்ந்து காட்டுறேன் பாருங்க. அப்படி கண்டு பார்த்தீங்கன்னா தெரியுது, இதுதான் அவங்க வீட்டை போகக்கூடிய அந்த குறுகலான ஒரு பாதை ஒழுங்கின்னு சொல்லலாம். இது வந்து அவங்க டெம்பரரியாக தானே அவங்க சூஸ் பண்ணுறாங்க. என்னதுக்காண்டி ஏன்னா ஒரு அவசரங்களுக்கு தாங்கள் அந்த காட்டுக்குள்ளே தனியாக இருக்கிறபடியாக அவங்க அவசரங்களுக்கு வந்து போகிறதுக்காக வேண்டி. உங்களை பார்த்தாலே தெரியுது எவ்வளவு குறுகலான பாதை என்று. ஒரு வாகனம் வரக்கூடிய அளவு வசதி கூட இல்லை, ஒரு ஆம்புலன்ஸ் வரக்கூடிய வசதி இல்லை. ஒரு அவசரம் பண்ணால் ஏதாவது ஒரு வாகனம் வரக்கூடிய வசதி இல்லாமல் தான் இந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற உண்மையிலேயே கஷ்டமான நிலைமை தான். இப்படி கஷ்டப்பட்டும் சில பெண்கள் வாழ்கிறாங்கன்றதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறா. அவங்களுடைய வீடு கூட எவ்வளவு காட்டுக்குள்ளே இருக்கிறத பற்றி காட்டுறேன்னு பாருங்க. சுற்றிலுமே காடு, இந்த காட்டுக்கு நடுவில் ஒரு வீடு, இந்த வீட்டுக்குள்ளே ஒரு பெண் அப்படி என்ன சொல்லணும். நாங்கள் இந்த காணொலி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பார்க்கலாம். இந்த காணொலி பார்த்துருப்பீங்க. இந்த காணொலி கருத்துக்கள் கமெண்ட் பண்ணுவாங்க. அதை விட இந்த அக்காவுடைய எப்படி வாழ்றான்றதையும் இந்த காணொலியோட பார்த்துருப்பீங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்றான்றதையும் பார்த்துருப்பீங்க. அடிப்படை வசதி கூட இல்லாமல் வாழ்றான்றதையும் பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த அடுத்த காணொலி சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.